ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பான வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்தெடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான தெருக்கூத்து தான். அதாவது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய தர்மர் அஸ்வமேத யாகம் என்னும் வப்புரு வாகனன் சண்டை என்னும் தெருக்கூத்து நாடகத்தை மிகவும் சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தச்சூர் கிராமம் நல்லதம்பி நாடக ஆசிரியரின் குழுவினர் சேர்ந்து நடித்த நாடகம் இது உங்களுக்காக சமர்ப்பணம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களை ஊக்கப்படுத்தும், ஆக்கப்படுத்தும். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஐயா அன்று தன்று மன்னவரே. ஐயா அன்று தன்று மன்னவரே. ஐயா இன்னும் வர காவலாடி. என் பாசமுள்ள மன்னவரே. கலையாருமே கலையாருமே என் கருத்துள்ள ராஜா மன்னா. அழகு மன்னா.
அம்மத்தக்கு தீவங்காயம் ஆதரி அம்மா எனக்கு மதுரை பெருங்காயம் என் பாசமுள்ள எங்கள் அம்மா நான் மகிழ்ச்சியா இருப்பேன். நான் மகிழ்ச்சியில இருந்திருந்தேன், என் மகிழ்ச்சி குறைஞ்சிருச்ச. அம்மன தர்ம வட காலமாச்ச. அம்மா சேல பெருங்காயம் என்ன பத்த தாயாரே நான் சிறப்பா இருப்பேன். உன் பொண்ண நான் சிந்தையிலே இருந்தேன், எனக்கு தீரி குறைஞ்சிருச்ச. அம்மா தர்ம பட காலமாச்சேன். ஐயா மாமா முட்டை தானே என்ன எனக்கு மாலை கொண்ட வந்த பாவிய என் மாளிகை வந்திருந்தா இந்த மங்கையால பார்த்திருந்தா எனக்கு மாலை சொல்லியிருந்தா நான் மாலை தடுத்திருப்பேன், உனக்கு மனு தேடி வச்சிருப்பேன். ஐயா மாலை தொட்ட நான் முதலா எனக்கு மாலை கழுக்காச்சே, நாளை மண்டை முடி சிக்கலாச்சே.
ஐயோ தாய் மாமா தானே என்ன எனக்கு தாலி கொண்ட வந்த பாவிய என் தலைக்கடைக்கு வந்திருந்தா இந்த தங்கையால பார்த்திருந்தா இந்த தாலின்னு சொல்லியிருந்தா நான் தாலியை தடுத்திருப்பேன், கொஞ்சம் தாங்குன்னு சொல்லியிருப்பேன். ஐயா தாலி தொட்ட நான் முதலா எனக்கு தாலி அழுக்காச்ச, எனக்கு தலைமுடி சிக்கலாச்ச. நீ பொண்ணு வர வரிச்ச என்னம்மா, நீ பொண்ணு வர வரிச்ச உனக்கு பூமியில வில் வளைச்ச, எங்க அம்மா பூமியில வில் வளைச்ச இந்த பொண்ண எடுக்கும் கொடியே நாளைக்கு பூமி மறைச்சு வர உனக்கு பொண்ணோடம்பா பாத்தி வர. எனக்கு பொண்ணு தம்பி இல்லாத எனக்கு பூமி மாறையிலையே, எனக்கு பொண்ணோடம்ப போத்திலையா, நான் பொண்ண கலக்கிறம்மா இந்த பூமியில நான் வாடுறம்மா. நீ தங்க வர வரிச்ச என்ன பத்த தாயாரு உன் தரையில வில் வளைச்ச எங்க தங்க எடுக்கும் கொடிய நாளைக்கு தலைய மறைச்சு வர உனக்கு தங்கோடம்பா போத்தி வர. அங்க தங்க இல்லாம இங்க தரைய மறைக்கலைய, நாளைக்கு தங்க உடம்ப போத்திலைய, நான் தங்க கலைக்கிறம்மா. என்ன பார்த்து கொடுத்த இடம் அம்மா எனக்கு பருத்தங்கள் போட்ட விடம் அங்க பாரு வனமாச்சே, அங்க பழிகர தீமையாச்சே.
அந்த பழிகார தீமையில அங்க கஞ்சிக்கு பஞ்சம் என்ன, எனக்கு வந்த கைப்பிள்ளைய தூக்கிக்கிட்டேன். நான் காலை ரயில் ஏறிய நான் மறந்த பட்டானா போனேன். அங்க பட்டணத்தை நின்ன என்ன பார்த்து பேசலையே, என்ன பசியார சொல்லலையே, என் பாலால தூக்கலையே. அம்மா என்ன கட்டி கொடுத்த இடம், எனக்கு அணியாதிரான் போட்ட இடம், அங்க காண்டா வனமாச்ச அம்மா அங்க கல்லற தீமையாச்சே. அந்த கல்லற தீமையில அங்க கஞ்சிக்கு பஞ்சம் பண்ண எனக்கு வந்த கணவனைய கூட்டிக்கிட்ட, நான் பிறந்த கைப்பள்ளைய தூக்கிக்கிட்டேன். நான் காலை ரயில் அறிய அம்மா நான் கட்டாடா போடுவேன். அங்க கட்டடத்தை நின்ன என்ன கண்டா மதிக்கலையே, என் கைப்பிள்ளைய தூக்கலையே, என்ன களப்பாரு சொல்லலையே. அம்மாஜி திருவானே என்ன பெத்த தாயார எனக்கு அரியலூர் பட்டானே, அந்த அன்புள்ள அண்ணிக்கிட்ட நான் அண்டிருந்து தண்ணி கேட்டேன். அவன் அண்டா யாரவண்ணா உனக்கு ஆத்து தண்ணி தூரம் அண்ணா, நான் அள்ளி கலக்கிறம்மா, இனிமே இந்த அரை மணி இல்லை சோறுறம்மா. எனக்கு குச்சி திருவானே என்ன பத்த தாயார எனக்கு கூடலூர் பட்டானே, அந்த குணம் இல்ல அன்னிக்கிட்ட நான் குந்திருந்து தண்ணி கேட்டேன்.
அவன் குண்டா ஏறவண்ணா உனக்கு குழந்தை தண்ணி தூரம் அண்ணா, நான் கொலை கலைக்கிறம்மா, இந்த கோட்டையில நான் வாடுறம்மா. அம்மா பாம்பு ரெண்டு கண்ணு, அம்மா பார்வதிய பெத்த பொண்ணு, நாளைக்கு படையில போகும்போது நாம அப்பா துடிக்கிறம்மா, நான் பாதையில நான் வாடுறம்மா. அம்மா தேடி ரெண்டு கண்ணு, நான் தேவேந்திரன் பெத்த பொண்ணு, நாளைக்கு தேரேறி போகும்போது நான் தேல துடிக்கிறம்மா, நாளையில தெருவில நான் வாடினம்மா. நான் வடக்கே நல்லா வாங்க, நான் வாய பயிர் வச்சேன், அந்த வாயே கேந்த நினைக்க எனக்கு வாட்ட தெரியாத நீ வாய தருவாச்சே, நாளையிலிருந்து எனக்கு வளவெல்லாம் சொல்லாச்சே. அங்க தெக்க நல்லா வாங்க, நான் தென்னை பயிர் வச்சேன், அந்த தென்னை கரைக்கு தண்ணே எனக்கு திட்ட தெரியாத நீ தென்னை தருவாச்ச, நாளைக்கு தருவெல்லாம் எனக்கு சொல்லாச்ச. எனக்கு வடக்கே தீவங்காயா என்ன பத்த தாயார, நான் வரநாட்டு பாப்பாத்தி, நான் வருத்த ஒரு பயணம், நான் பிறந்த வளவேக்கு வந்தேன்னா. அந்த வளவுக்கு சொன்ன காரிய இந்த வாதல பறிக்கும்பா, உனக்கு வடிச்சு தண்ணி ஊத்தும்பா, நான் வாதல பறிக்கல, நான் பிறந்த வல்லு வருத்ததை சொல்ல வந்தேன். அம்மத்தேக்கு தேவங்காயா அம்மா நான் தென்னாட்டு பாப்பாத்தே, நான் தேத ஒரு பயனா, நான் மனம் தருவுக்கு வந்தேன்னா.
அந்த தெருவுக்கு சொந்தக்காரிய அங்க தெருவை பெருக்கும்பா, உனக்கு தீவு தண்ணி ஊத்தும்பா, நான் தெருவை பெருக்கவில்லை. என் அண்ணனுக்கு ஒரு செய்தி ஒண்ணு சொல்ல வந்தேன். அம்மா பட்டம் அம்மா, பெண்ணாக நான் பிறந்த விதியா, அம்மா விதியா, அங்க பிரமதேவ எய்த வந்த ததியன் கல்லாக பிறந்து வந்த நானே, அம்மா நானே, கடலில் கப்பல் போனேன் நானே, அது தண்ணி வத்தினால அம்மா பட்டம் அம்மா, அது தண்ணி வத்தினால ஓ பண்ணா கண்ணி தண்ணி வத்தாலமா வத்தாலமா, அந்த கொடுத்த தண்ணி வத்தினால பொண்ணா கொடுத்த தண்ணி வத்தாலமா வத்தாலமா, பெண்ணாக நான் பிறந்த விதியா, அம்மா விதியா, பிரமதேவையை தேவத்தே சதியா. மந்திரி மந்திரி,
வணக்கம்மா.
ஐவராத நடிப்பிறந்திருக்கிற விஜயகாண்டிவன் அவர் சன்னாசி உருவமாக தன்னை தாடின் முடியும் உருவம் கொண்டு அன்னவர் என்னிடத்தில் அவரை நான் காந்திருகம் திருமணம் செய்து அவரோடு ஒரு நாள் உல்லாசமாக இருந்து, பெண்ணே நான் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போன மன்னவர் இன்னும் வரவில்லை.
ஆ ஆ ஆ இருந்து ஆ ஆ வரவில்லை.
அன்று வருவார் இன்று வருவார் என்று மாதங்க வருஷங்கள் 13 வருஷமாக விட்டது.
ஆ ஆமா
அன்று ஒரு நாள் அவர் கூட உல்லாசமாக இருந்த நல்லவா கரு உருவாகி அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தேன்.
ஆமா. ஆ உங்களுக்கு அம்மா?
ஆமா, அந்த ஒரு நாள் அவர் கூட உல்லாசமா இருந்த நல்லவா.
ஆ ஒரு நாள்ல எப்படிம்மா ஒரு குழந்தை உருவாகும்?
ஆமாப்பா, அந்த ஒரு நாள் உல்லாசமா இருந்ததுனால 10 மாசம் முன்னும் நான் சுமந்திருந்து அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தேன்.
ஆ சரிதான். ஆ ஆமா.
எப்படி பெற்றெடுத்தேன் தெரியுமா?
என் பையனை எப்படி தெரியுமா வளர்த்தான்? தோழி மேல மகனே உண்டதை கண்ண உண்டதை தோழி மேல மகனே உண்டதை கண்ண உண்டதை நான் தொடமேல மகனே கண்ண மறுமேல மகனே உண்டதை கண்ண உண்டதை மடி மேல மகனே வந்தனடா கண்ணே வந்தனடா மந்திரி, அன்று நான் சென்றவரே
ஆமா.
அப்பா யார் என்று தெரியாது.
தெரியவில்லை.
10 மாசம் முன்னால் சமந்திருந்து அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தேன்.
ஆமா. பெற்றெடுத்தீங்க.
அவன் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேர்?
அவர் என் கணவர் பேர் என்ன தெரியுமா?
ஆ.
பர்குணன், அர்ஜுனன், இப்படி பலவான பேர்கள் ஒன்று.
பர்குணன், அர்ஜுனன், ஆமா.
அவர் இன்சல் வருவன் என்று என் மகனுக்கு பப்புரவாகனன், பப்புரவாகனன் என்று
ஆ. பப்பர வாகனம், பப்பர வாகனம், பப்பர வாகனம்னா.
பப்புரவாகனன் என்ற நாட்கள் பப்புரவாகனன் என்று பெயர் வைத்து நாளொரு மணி போய் அவனை வளர்த்தி வயது என்ன தெரியுமா?
ஆ. சரிதான். வயது என்ன?
13 வயது ஆகிறது.
யார் உங்க மகனுக்கு?
ஆமா, 13 வயது ஆகிறது.
ஆ. ஆமா.
இப்ப எங்க தெரியும் தெரியுமா?
ஆ.
பாடசாலை சென்ற மகன் ஐயா அண்ணா பாடசாலை சென்ற மகன் அவன்
மகன்.
கண்ண காலையாருமே மகன் பாடகத்தால் சென்ற மகன் வருவான் போல் தெரிகிறது.
ஆமா. ஆ.
சற்று நேரம் இருந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆமா.
ஏ கப்புறவாகனா.
எப்பா மகனே பப்புரவாகனா.